ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்பயும் பண்ணுற மாதிரி இல்லாமல் இன்றைக்கி வந்து நம்மளே நம்ம வீட்டில் மசாலாலாம் வறுத்து ரொம்ப சூப்பராக ஈஸியாக டேஸ்ட்டாக செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் மீன் குழம்பு தான். அதுக்கு வந்து ஒரு கிலோ மீனில் கொஞ்சம் மீனை வறுக்கிறதுக்கு எடுத்தாச்சு. இப்போ வந்து மசாலா எல்லாத்தையும் வந்து நான் தனியாக வறுக்கிறதுக்கு எல்லாத்தையுமே தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். மண் பாத்திரத்தில் தான் செய்ய போகிறோம். மண் பாத்திரம் நல்லா காஞ்சி தண்ணியே இல்லாமல் வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, நாலு வரமிளகா சேர்த்துக்கோங்க. அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ரொம்ப வந்து நிறம்லாம் மாற வேண்டாம், லைட்டாக நல்லா வறுப்பட்டால் போதும். அதை அப்படியே எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா மூணு பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா நிறம் மாறி வரட்டும். பாருங்கள், பார்க்க இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் நமக்கு வந்து சரியாக இருக்கும். இப்போ வந்து ஏற்கனவே நான் வந்து ஒரு ரெண்டு தக்காளியை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தக்காளி எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். அதுக்காக நம்ம வந்து இது மேலே வந்து ஒரு மூடி போட்டு வச்சோம்னா சீக்கிரமாக தக்காளி நல்லா வெந்து நல்லா சாஃப்டாகி வந்துடும். பாருங்கள், தக்காளி நல்லா ஓரளவுக்கு மசிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து இதில் மற்ற பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னும் உப்பு சேர்க்கலை, அதனால் இப்போ உப்பு சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் தான் சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா நம்ம வந்து இதில் ஏற்கனவே வரமிளகா பச்சை மிளகாலாம் நிறையா சேர்த்துருக்கோம். அதனால் காரம் பார்த்து சேருங்க. சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் மிளகாத்தூளில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம்ல அந்த மிளகு சீரகம்லாம் சேர்த்துட்டு ஒரு பெரிய பத்தையாக தேங்காய் திருவி அதையுமே இதுக்குள்ளே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து ரெண்டே நிமிஷம் மட்டும் நான் லைட்டாக நல்லா வறுத்தா போதும். அப்புறமா நீங்கள் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. இந்த மசாலா நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதே மண்கடாயில் கழுவிட்டேன். கழுவிட்டு இதில் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானோடனே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன், சின்ன டேபிள் ஸ்பூனில் வெந்தயம் லைட்டாக கொஞ்சமாக வறுபட்டதுக்கப்புறமா அரைச்ச மசாலா, எக்ஸ்ட்ரா தண்ணி, புளி தண்ணி எல்லாத்தையும் ஒரே டைமில் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே மசாலா அரைச்சதுன்னா நம்ம வந்து வறுத்து தானே அரைச்சோம், அதனால தான் நான் இப்போவே வந்து புளி தண்ணி சேர்த்துக்கிட்டேன் டேரெக்டாக.
சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வைங்க. நல்லா இந்த மாதிரி கொதித்து எண்ணெய்லாம் நல்லா பிரி பிரிஞ்சு வரட்டும். வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் கூடவே மீன்களையுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுருங்க. அதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வைங்க. இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து மீனுக்குள்ளே மசாலாலாம் நல்லா சூப்பராக இறங்கி நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்கும் மீன் குழம்பு. அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ண சொல்கிறேன். பண்ணிவிட்டு அப்படியே இதை மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா வரணும். வந்ததுக்கப்புறமா நம்ம மல்லித்தழை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைங்க. அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டா போதும், சுவையான கம கமன்னு மீன் குழம்பு தயாராகிடும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கணும் பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு புது வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.